சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். 9 மாவட்டங்களுக்கு பள்ளிக்கு இன்று விடுமுறை, புதுச்சேரிக்கும் லீவு விட்டாச்சு. இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்று புதுச்சேரியிலும் தமிழ்நாட்டில் 7 மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து 2 மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறையும் விடுக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் தொடர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்த நிலையில் இது மேலும் வலுக்குறைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தமிழகத்தின் கடலோர பகுதிகளில் நிலவி வருகிறது. இது தென்மேற்கு திசையில் நகர்ந்து சென்னை புதுச்சேரிக்கு இடையே கரையை கடந்து வருவதால் தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்று டிசம்பர் 3 ஈரோடு, நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் மற்றும் சேலம், நாமக்கல், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை, குமரி ஆகிய மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் மழை காரணமாக இதுவரை 4 பேர் உயிரிழந்திருப்பதாகவும், அதாவது 582 பேர் கால்நடைகள் உயிரிழந்திருப்பதாகவும் அமைச்சர் KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார். அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகம், புதுச்சேரி கனமழை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை பெய்து வருவதால் சென்னை, காஞ்சிபுரம் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் உள்ள நிலையங்கள் நிரம்பி வருகிறது. இதன் காரணமாக இதேபோல இன்று மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய 3 மாவட்டங்களுக்கு டிசம்பர் 3ஆம் தேதி பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் ஆகிய கள்ளக்குறிச்சி ஆகிய 4 மாவட்டங்களுக்கும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரக்கோணத்தில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று நடைபெறவிருந்த சென்னை பல்கலைக்கழக செமஸ்டர் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட 7 மாவட்டங்களை தவிர்த்து திருவண்ணாமலை தீபத்தின் கார்த்திகை தீபம் காரணமாக இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இன்று 2 மாவட்டங்கள் பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் இயங்காது. மழை நிலவரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.